ஆஹ் தொடர்ந்து நம்ம வந்து பாரம்பரிய ஆஹ் நெல், ஆஹ் பாரம்பரிய உணவு இதை பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நின்னுட்டு இருக்கிற இந்த வயல் பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி விளைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆஹ் வயல். இப்ப நம்ம பாக்குறது கருப்பு கவுனி. நிறைய பேர் வந்து நெல் ஆஹ் அரிசியா பார்த்திருப்பீங்க. இப்ப வந்து ஆஹ் அப்படியே லைவா கருப்பு கவுனி நெல்லு பாக்குறீங்க, செடியோட பாக்குறீங்க. ஆஹ் இதுதான் கருப்பு கவுனி அரிசி. ஆஹ் இது வந்து நூத்தி ஐம்பது நாட்கள் வளரக்கூடிய ஒரு பாரம்பரிய நெல் ரகமாகும். நான் வந்து சராசரியா அஞ்சரை அடி இருப்பேன். இந்த நெல் பாத்தீங்கன்னா எனக்கும் மேல வளர்ந்துருக்கு. மழையினால கொஞ்சம் ஆஹ் உயரம் கம்மியா தெரி தெரியுது சாஞ்சிருக்கிறதுனால. மற்றபடி இது வந்து ஆறு அடிக்கு மேல வளரக்கூடிய ஒரு நெல். ஆஹ் இது நூத்தி ஐம்பது நாள் வளரக்கூடிய ஒரு நெல். இந்த நெல், இந்த அரிசியோட பயன்கள் வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். இந்த நெற்கதிர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே பொன் நிறத்துல தான் நம்ம பார்த்திருப்போம். இந்த கதிர் பாத்தீங்கன்னா கருப்பு நிறத்துல இருக்கு. இந்த அரிசியும் கூட கருப்பு நிறத்துல தான் இருக்கும். இந்த கருப்பு நிறம் எதனாலன்னு சொன்னா இந்த அஹ், கருப்பு கவுனில ஆந்தோசயனன் சொல்லக்கூடிய ஒரு நிறமி இருக்கு. அந்த நிறமி தான் இதுக்கு இந்த கருப்பு நிறத்தை தருது. அந்த நிறமி இருக்கிறதுனால தான் ஆஹ் நம்மளோட இருதயம், மூளை, தசை இதையெல்லாம் பாதுகாக்குது, கேன்சர் வராம தடுக்குது. அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த நெல்லுல நிறைய இருக்கிறதுனால நமக்கு வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துது. அதே மாதிரி இந்த நெல்லை வந்து விட்டமின் இ அதிகமா இருக்கிறதுனால இந்த அரிசியில ஆஹ் வடிச்ச சாதத்தை, அந்த கஞ்சியை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா நம்மளோட தோல் நல்லா பளபளப்பா இருக்கும். அதோடு கூட நம்மளோட முடி வளர்ச்சி ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். தொடர்ந்து இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு வந்தா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அது அதோடு மட்டும் இல்லாம இந்த அரிசி ஒரு காலத்துல அரசர் குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. இதை பயிர் செய்தாலோ சாப்பிட்டாலோ தண்டனைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த அரிசியை வந்து ஆஹ் பத்திரப்படுத்தி வச்சிருந்தாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் இந்த நெல்லோட சிறப்பு எவ்வளவு இருக்குன்னு. நன்றி.